வாங்க நம்ம இந்த வீடியோவில் பெரும்பயிர் சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பெரும்பயிரை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பயிர் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வேக வைக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இது வெந்துடுச்சா நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா அந்த ஒரு பயிர் எடுத்து நல்லா அமுக்கி பார்க்கும்போதே நமக்கு தெரியும், நல்லா சாஃப்ட் நல்லா மசிஞ்சு இருக்கும் கையால் அமுக்கிற அளவுக்கு. ஸோ அப்படின்னா நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம இறக்கிடலாம். இதை இறக்கிட்டு நம்ம இதில் தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். எப்பயும் கடுகு எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு தட்டி சேர்த்து தாளிச்சிருக்கேன். நான் கொஞ்சம் தாளிக்காமையும் எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட. அவ்வளோதான், நீங்களும் ட்ரை பண்ணி.